ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அதாவது முப்பத்தி நாலு சைஸு நார்மல் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணுறது எப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இது ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டு போயிட்டாங்க, கரெக்டாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மறுபடியும் வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், மூணு இருக்குது. நான் மூணையும் வந்து ஒன்றா போட்டு தான் கட்டிங் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து நான் எப்படி கட்டிங் பண்ணுறதுங்கிறது பாருங்கள். முப்பத்தி நாலு சைஸ் வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து இது எடுத்துருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ப்ராப்பராக எப்படி கட் பண்ணுறதுங்கிறது சொல்லிடுறேன். இந்த அளவு வந்து இப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா இது வந்து இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா பக்கா வந்துடும். அதை வந்து நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஒரு சிலர் வந்து மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. அந்த மிஸ்டேக் இல்லாமல் எப்படி வெட்டுறது, ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பயங்கிறதே தேவையில்லை. நீங்கள் பயப்படாமல் தைரியமாக கட் பண்ணலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கட்டிங்கை வெட்ட தெரிய மாட்டேங்குது, தைக்கிறத விட நான் தைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தைக்கிறதுங்கிறது ஓகே தான், எல்லாருமே மேக்ஸிமம் தைச்சி பழகிடலாம். கட்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு சிலருக்கு வந்து வராது. அது எப்படி வெட்டுறதுன்னு ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி நாலு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வெட்டுறதுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இதில் சில விஷயங்கள் இருக்கும், அதுவும் நான் சொல்கிறேன். எதனாலலாம் உங்களுக்கு வந்து மிஸ்டேக்லாம் வருங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்போ தான் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு வந்து வச்சு ம கட் பண்ணி தைச்சிருவாங்க. அது ஒரு சிலர் சரி வராமல் போயிடும். அது அதுவும் எதனால் என்ன ஏதுங்கிறது நான் இந்த வீடியோவில் ஒன்றா சொல்லிகிட்டே வரேன். ஒவ்வொன்றா நான் சொல்ல சொல்ல நீங்கள் புரிஞ்சுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா கட் பண்ண கட் பண்ண ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொன்னால் தான் புரியுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். நீங்கள் இதை பார்த்துட்டு வாங்க ஒவ்வொன்றா பாருங்கள். இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க. இது ஆல்ரெடி வந்து நம்ம வந்து தைச்சி கொடுத்துருக்குறோம் ஒன்று. ஓகே, இதே மாதிரி எனக்கு தைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ப்ளவுஸை தான் நம்ம வந்து இப்போ வந்து இதே மாதிரி நம்ம ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி கட் பண்ண போகிறோம். நெக்கு மட்டும் ஒரு இன்ச்சு மேலே கேட்டிருக்கிறாங்க. அந்த நெக்கை மட்டும் நம்ம வந்து மேலே ஏற்றி வைக்க போகிறோம். அவங்க சொன்னது தான் இது அளவு. அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெக்கு மேலே ஒரு இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும்தான் இதில் ஆல்டர் பண்ண போகிறோம். எட்டு இருக்குங்களா, ஏழு வைக்க போகிறோம், அவ்வளோதான். வேறு எந்த மதமான எதுவும் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டிங் பக்கா வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கோடு போட்டுங்க ஸ்கேல் அளவுக்கு. எப்போவுமே இங்கே பாருங்கள், ஒரு ப்ளவுஸ் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து இந்த பாருங்கள், இது வந்து பிரிண்ட் அவுட்டு கசகசன்னு இருந்தால் கொஞ்சம் அயன் பண்ணிட்டீங்கன்னா ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும். கட்டிங்கில் வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா சுறு சுருக்காலாம் வரும். அங்கங்கே மடிப்பு மடிப்பாக இருக்கும். அந்த மடிப்புலாம் இல்லாமல் நீங்கள் போட்டு அப்படியே கட் பண்ணி தைச்சிங்கன்னா அந்த அரை அரை இன்ச்சு அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த லூஸு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து அயன் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி பழகிங்க, அதுதான் நல்லது. நான் உங்களுக்கு வந்து எல்லா எந்த ஒரு இதுவுமே சரி நீங்கள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க, ஒரு நீட்டாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்து அயன் பண்ணியிருக்கிறேன். இந்த அயன் பண்ணி போட்டு ஒன்று மூணையும் ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் ஒன்றா பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து கீழே ஒரு ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிங்க, புரியுதுங்களா? ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், ஷோல்டர் அந்த தையல்லேருந்து இங்கே பாருங்கள், இங்கே பன்னெண்டு இன்ச்சு வருது, சரிங்களா? ஹைட் வந்து பன்னெண்டு வருது. இங்கே பாருங்கள், இந்த பன்னெண்டு வைக்கிறோம். மேலே வந்து ஹாஃப் இன்ச்சு ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக இங்கேயே அப்படியே வந்து பன்னெண்டரை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க, அவ்வளோதான். சரிங்களா? பன்னெண்டரை வச்சு ஒரு கோடு போட்டுங்க. கோடு போட்டுட்டு இங்கே பாருங்கள், டைட்டாக ஒரு கோடு போடுங்க. இது எந்த விதமான மிஸ்டேக்கும் வரல, நீங்கள் தைரியமாக கட் பண்ணலாம். நான் சொல்கிற மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, எந்த பயமே கிடையாது. பாருங்கள், இதை வச்சு ஒரு கோடு போட்டிங்க, அவ்வளோதான், முடிஞ்சுதுங்களா? அடுத்து என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், இது ஆல்ரெடி நான் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக போட்டுங்க. நெக்குலாம் வந்து கரெக்டாக வச்சு இப்படிலாம் எடுத்து விட்றாம கரெக்டாக ஃபிட்டிங்காக அது எப்படி இருக்குதோ அழகாக வச்சுங்க. அந்த டூ பை டூ ப்ளவுஸு, அதாவது உங்கள் ப்ளவுஸை நீங்கள் வச்சு தைக்க போகிறீங்க, கட் பண்ண போகிறீங்கன்னா இதுவும் ஒரு மிஸ்டேக் பண்ணி பாருங்கள். இது வந்து கச கசன்னு இருந்தது இந்த ப்ளவுஸ், இதையும் நான் அயன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே வச்சு வெட்டினீங்கன்னா கண்டிப்பாக மிஸ்டேக் வரும். நீங்கள் எப்படி வெட்டினாலும் கண்டிப்பாக மிஸ்டேக் வரும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த டூ பை ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும்போது, அதாவது என்கிட்ட வரும்போது கச கச கசன்னு இருந்தது, அதை அப்படியே வச்சுலாம் கட் பண்ணிங்கன்னா சுத்தமாக செட் ஆகாது. அதனால் இந்த டூ பை டூ ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீட்டாக அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் எதுவுமே மாறாது. பாருங்கள், இது இந்த ஆம்கோல், ஹைட்டு, ஜெஸ்ட்டு, ஷோல்டர், நெக்கு எதுவுமே மாறாது. நீங்கள் அப்படியே வச்சு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மிஸ்டேக் வரும். அதனால் வந்து நீங்கள் மெயினாக அதை வந்து பார்த்துக்கணும். இதே வந்து இப்போ லைனிங் ப்ளவுஸாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் மேக்ஸிமம் வந்து அயன் பண்ணலாம் தேவையில்ல, ஃப்ளாட்டாகவே இருக்கும். டூ பை டூவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டு அந்த சுருக்கு சுருக்காக வந்துடும். அது கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே சுரு சுருக்காக இருக்கும். அதை வச்சு நம்ம எப்படி தான் இழுத்து வச்சு கட் பண்ணிடலாம் அப்படின்லாம் நீங்கள் நினச்சி நினச்சி கட் பண்ணுவீங்க. ஒன்று லூஸ் வந்துடும், டைட் வந்துடும், இல்லை ஷோல்டர் இறங்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டூ பை டூவில் அயன் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? இதை அயன் பண்ணிங்க, இதை அயன் பண்ணிங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி பண்ணி தைச்சி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எந்த மிஸ்டேக்கும் வராது. டூ பை டூவில் சொல்கிறேன். அந்த பார்த்தீங்கன்னா கையெல்லாம் சுருக்காக இருக்கும், அதுக்காக சொல்ல வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம ஹைட் வந்து எடுத்துட்டோம். ஷோல்டர் வந்து பாருங்கள், பாருங்கள் கரெக்டாக தையல் வைங்க, பதினொன்று வருது. சரிங்களா? இங்கே பாருங்கள், கரெக்டாக ஆறு இன்ச்சு வச்சுங்க. இங்கே பாருங்கள், நமக்கு தேவை பதினொன்று தான். சரிங்களா? இங்கே பாருங்கள், அஞ்சு பத்தாச்சுங்களா? இது ஒன்று ஆறு அஞ்சரைனா நமக்கு பதினொன்று இங்கே வந்துடும். ஆஃப் இன்ச்சு வந்து வச்சுருக்குறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு கை ஸ்லீவ்ஸ் வைக்கும்போது இங்கே ஆஃப் இன்ச்சு போயிடும். அதனால் நீங்கள் வந்து அதை வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஷோல்டர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒன்றே முக்கால் இன்ச்சு இருக்குது. இங்கே ஆஃப் இன்ச்சு போயிடுங்களா? இங்கே வந்து என்ன பண்ணுங்க, ஒன்றே முக்கால் இன்ச்சு, இங்கே ஒரு கால் இன்ச்சு, கரெக்டாக ரெண்டு இன்ச்சு வச்சுங்க. புரிஞ்சு புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், அவ்வளோதான். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறீங்க நீங்கள் பாருங்கள், இதை அப்படியே க வைங்க. இங்கே பாருங்கள், இங்கே அஞ்சரையில் வைங்க, கரெக்டாக வந்து வந்துடும். இங்கே அப்படியே தை இங்கேயே வைங்க, கரெக்டாக கோட்டில் வைங்க. இங்கே பாருங்க, அஞ்சரை வருதுங்களா? இந்த இடத்துல நீங்கள் ஒரு கோடு போட்டுருங்க.
பார்த்துட்டே வாங்க. எப்படி பண்ணுறோன்னா அதே மாதிரி பண்ணுங்க, உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. தைரியமாக நீங்கள் கட் பண்ணலாம். கட் பண்ணுறதுங்கிறது ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். முடிஞ்சுங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்கேல் ஒன்று கண்டிப்பாக வந்து ஒன்று வாங்கி வச்சுங்க. நான் கூட அப்படியே வரைவேன், உங்களுக்கு நான் சொல்லி காட்டணுங்கிறதுக்காக இங்கே பாருங்க, இப்படியே போடுங்க, அவ்வளோதான். இங்கே ஒரு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சுங்கிற மாதிரி எடுத்துக்கங்க. முக்கால் இன்ச்சு இருந்தாலும் ஓகே தான். பாருங்க, இது முக்கால் இன்ச்சுங்கிற மாதிரி வரும். ஓகே. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல லூஸ் வராது உங்களுக்கு. இந்த பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல துணி லூஸ் மாதிரி வரும், வராமல் இருக்கும். அதனால் இது முக்கால் இன்ச்சு எடுத்துங்க, கரெக்டாக வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இவங்களுக்கு வந்து பதினெட்டு வருது. முப்பத்தி நாலு சைஸ் தான் இது. உங்களுக்கு என்ன ஏதுங்கிறது நான் சொல்லிகிட்டே வரேன், பாரு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பதினெட்டு இருக்குங்களா? அதில் பாதியாக போட்டிங்கன்னா ஒம்பது இன்ச்சு வரும், ஒம்பது வரும். நம்ம வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு துணி சைடில் வரதுக்காக வைக்கணும். பத்தரை இன்ச்சு வச்சுங்க. பத்தரை வச்சிட்டிங்களா? இப்போ வந்து ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறது செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக அது எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறத பாருங்கள். இங்கே பாருங்கள், கரெக்டாக அது வந்து ஏழே முக்கால் இன்ச்சு வருது. இது ஒம்பது ஏழு வந்துடும். நம்ம கட் பண்ணோம்னா கரெக்டாக வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த நெக் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இன்ச்சு மேலே கட்டிருக்கான்னு சொன்னேன். நீங்கள் வந்து இங்கேயே எப்படியே அளந்துக்குங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் அளந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், எட்டு இன்ச்சு வருது. சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கேருந்து அதில் எட்டு இருந்துங்களா, ஏழு வச்சுங்க. இப்போ இதையும் நீங்கள் செக் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், நாலே கால் வருது. அதாவது இங்கே பாருங்கள், நாலே கால் வருது. இங்கே அஞ்சே கால் வரணும். கொஞ்சம் இது ஒரு லைட்டாக கால் இன்ச்சு வருது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து புடி பண்ணுறீங்களா, அப்போ வந்து கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், இப்படியே ஸ்கேல் வச்சுங்க, இப்படியே கோடு போட்டுங்க. நீங்கள் எதெல்லாம் செக் பண்ணணுங்கிறது நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணும்போது எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இதை வந்து பாருங்கள், நான் அப்படி வரைஞ்சிருக்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், ஸ்கேலை வச்சு நீங்கள் இப்படி போட்டாலும் அதே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், you neck. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து நம்ம கட் பண்ணிட்டோம், அதாவது மார்க் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த நெக்கு இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக ஷோல்டர்கிட்டேருந்து அந்த ஃப்ரண்ட்டை உள்ளே தள்ளிடுங்க. இதை கரெக்டாக இழுத்து பிடிக்காதீங்க, லைட்டாக இழுத்திங்கன்னா போதும். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், ஒரு இன்ச்சு வந்து மேலே நம்ம ஏற்றிருக்கிறோம். அதனால் நீங்கள் லைட்டாக இங்கே பாருங்கள், ஹாஃப் இன்ச்சு மேலே இப்படி ஏற்றி வச்சிங்க. புரிஞ்சுங்களா? ஏற்றிட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி போடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக மிஸ்டேக்குங்கிறதே வராது. நீங்கள் தைரியமாக ப்ளவுஸ் வந்து கட் பண்ணலாம், உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இங்கே பாருங்கள், இப்போ நான் மார்க் பண்ணதும் இதுவும் பாருங்கள் கரெக்டாக வந்துருச்சு. சரிங்களா? உங்கள் நீங்களே பாருங்கள். இதுதான் நீங்கள் வந்து என்ன பண்ணிடுவீங்க, கொஞ்சம் கீழேயோ மேலேயோ அதாவது அந்த கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மிஸ்டேக் வந்துடும். இதெல்லாம் செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வெட்டுறது ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். போக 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 நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கலாம், வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. கட் பண்ண கட் பண்ணாலும் நீங்கள் எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறீங்கிறது நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிட்டீங்கன்னா தைரியமாக நீங்கள் ப்ளவுஸ் வெட்டலாம். எனக்கு ப்ளவுஸ் வெட்ட பயமாக இருக்குது, கட்டிங் வெட்ட வர மாட்டேங்குது, கட்டிங் வெட்ட தெரியலங்கிறது கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்ல மாட்டீங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா. புரிஞ்சுங்களா? இது ஒன்று ஆயிடுச்சுங்களா? இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணுறது இங்கே ஆரம்பித்து இங்கே பாருங்கள், இந்த கோட்டுக்குள்ளே தான் வெட்டணும். கோட்டுக்கு அந்த பக்கம் வெட்டிடாதீங்க, கோட்டுக்கு வெளியில் தான் வெட்டணும். இப்படியே வெட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தைக்கும் போது கரெக்டாக வந்துடும். சரிங்களா? ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இது கட் பண்ணிவிட்டு இது இந்த துணியை வந்து நீங்கள் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அந்த நெக்கில் வந்து துணி வச்சு அடிக்கும்போது இழுக்காமல் அடிக்கணும்னு. இழுத்துட்டிங்கன்னா கழுத்து பெருசு வந்துடும். அது நீங்கள் பண்ணியிருக்கீங்களாங்கிறது பார்த்துங்க. இந்த மாதிரி செக் பண்ணிட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா இது கழுத்து ரவுண்ட் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தான் வரணும். அது மெயினாக பார்த்துங்க. முடிஞ்சுங்களா? இப்போ வந்து பாருங்கள், இந்த இடுப்பு இப்படி பிடிங்க, கரெக்டாக சைடில் வந்து இப்படி பிடிச்சிங்க, இப்படி அழகாக பிடிங்க. பிடிச்சி கரெக்டாக பாருங்கள், இந்த ஓரத்தில் இப்படி வச்சுங்க. இப்படி பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு கணக்கு பண்ணிங்க. இப்படி பாருங்க, கரெக்டாக ரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணிங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா துணி ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, மார்க் பண்ணி. இதுதான் நம்ம ஒரிஜினலு. இந்த இடத்துல நம்ம வெட்டி எடுக்க போகிறோம், அதான் அதாவது தையல் போட போகிறோம். இதுதான் நம்ம கட் பண்ண போகிறோம். இவ்வளோ தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக் வந்து மார்க் பண்ணிட்டோம். நீங்கள் ஒன்றா பார்த்துட்டு வாங்க. இப்போ ஏன்னா மெயினாக நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இது பயங்கிறதே இருக்காது. பயப்படாமல் நீங்கள் தைரியமாக ப்ளவுஸ் வெட்டலாம். இந்த சைஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லா சைஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். தைரியமாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்பராக பார்த்து தெரிஞ்சுங்க. இது பாருங்க, அழகாக அப்படியே வெட்டிகிட்டே வாங்க. நீங்கள் தைரியமாக ப்ளவுஸ் வெட்டலாம், எவ்வளோ வேணாலும் வச்சு வெட்டலாம். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கையோடு என்ன பண்ணுங்கள், யாருக்காவது போட்டுருங்க. இது பேக் வந்து நம்ம அப்புறமா வெட்டிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும், உங்களுக்கு சொல்கிறேன் பார்த்துட்டு வாங்க. மூணு ப்ளவுஸ் மொத்தம் வச்சு வெட்டுறோம். நம்ம உங்களுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொன்றாவோட வச்சு வெட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரே ஸ்ட்ரோக்கில் முடிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து பண்ணுறேன். எனக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் இது வரைக்கும் வந்ததில்லை. அவங்க பாருங்கள், ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தேன், கரெக்டாக இருக்குன்னு சொன்னாலும் அதே மாதிரி மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இது அப்படியே மேலே வச்சுங்க. மேலே வச்சுட்டு உங்களுக்கு மிஸ்டேக்கே வராமல் இருக்குது. இது நீங்கள் எனக்கு ப்ளவுஸே வெட்ட தெரியல அப்படிங்கிறவங்களுக்கான உண்டான இந்த வீடியோ.
பாருங்கள், கரெக்டாக இப்படி மேலே வச்சு இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இது மெயினாக பார்த்துங்க. இப்படி மார்க் பண்ணிங்க. நான் எப்படி மார்க் பண்ணணும் அதே மாதிரி மார்க் பண்ணிங்க. இதில் வந்து கிராஸ் கட்டிங் வேணாலும் நீங்கள் கிராஸ் கட்டிங்கில் போட்டுக்கலாம். இவங்க வந்து ஸ்ட்ரைட் கட்டிங் தான் கேட்டுருக்காங்க. கிராஸ் கட்டிங் வேணுங்கிறவங்க கிராஸ் கட்டிங் போட்டுக்கலாம். இங்கே மார்க் பண்ணிட்டீங்களா? இங்கே பாருங்க, இங்கே முக்கால் இன்ச்சு தள்ளி வச்சு தள்ளி வச்சு கரெக்டாக அப்படி கோடு போட்டுங்க. போட்டு இங்கே நம்ம மடிக்கிறது வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு கோடு. பொறுமையாக நீங்கள் பார்த்து போடுங்க, ஒன்றுமே மிஸ்டேக் வராது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்க இந்த ஸ்கேலை வச்சு கரெக்டாக இதில் ஒரு கோடு, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். நான் எங்கெங்கே மார்க் பண்ணிங்க பார்த்துங்க. அவ்வளோ. இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு தையல் போடுவோம் தெரியுங்களா, இங்கே ஒன்றரை இன்ச்சுக்கு துணி இது வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் தெரியுங்களா, இந்த இடத்துல ஒரு அர்க்காத் போகிறதுக்காக இங்கே ஒரு கோடு. அடுத்தது நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கிறோம் தெரியுங்களா, நெக்கில் இப்படி கரெக்டாக வச்சுங்க, ஸ்ட்ரைட்டாக இது வரைக்கும் கோடு போடுங்க போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நீங்கள் ப்ளவுஸ் எடுங்க. இப்போ நீங்கள் அதை வச்சு தான் மார்க் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸே இருக்காது. நீங்கள் அழகாக பயப்படாமல் வெட்டலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் இப்படி போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது முப்பத்தெட்டு இருந்தது பார்த்தீங்களா, இது முப்பத்தி நாலு சைஸ் தான். இங்கே பாருங்கள், இவ்வளோ கேப் வச்சு தைச்சி கொடுத்துருக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க கப் சைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வர்றதுனால இவங்களுக்கு வந்து இந்த மெத்தடில் தான் ஆல்ரெடி வந்து இவங்க ஒரு ப்ளவுஸ் கொடுத்தாங்க. அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா சரியில்லைன்னு சொன்னாங்க. அதை நான் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு வந்து நான் கட் பண்ணி கொடுத்தேன். ஓகே, இதே மாதிரி எனக்கு வந்து கட் பண்ணி தைச்சி கொடுத்துருங்கன்னாங்க. நான் வந்து அதில் கரெக்ஷன் பண்ணி தைச்சி கொடுத்து கரெக்டாக இருந்ததுனால இதே மெத்தடை தான் நம்ம வந்து இதில் கொண்டு வரோம். சரிங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா இதே நீங்கள் வந்து கொண்டு வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நீங்கள் ஒன்றா பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஊக்கு போட்டோம்னா ஃப்ரண்ட்டில் அவங்களுக்கு ஒம்பது இன்ச்சு அந்த மாதிரி வந்துடும். அதாவது ஃப்ரண்டில் வந்து இந்த ஷோல்டர் இறங்க விடாது, ஃபிட்டிங் வந்து பக்காவாக வந்துடும். புரிஞ்சுங்களா? இதே மாதிரி தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க. இந்த பேக்கோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அதோட இது அப்படியே சைடில் வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து பக்காவாக வந்துடும். இது ஒரு மெத்தடு. சரிங்களா? இதே வந்து கொஞ்சம் இது நார்மலாக இருந்தது, கேப் வந்து ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தான் வர மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் உள்ளே வரும், கம்மியாகும். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன், புரியும்னு நான் உங்களுக்கு நான் நினைக்கிறேன். புரிஞ்சுங்களா? அது ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. இப்போ வந்து இதே மெத்தடில் நம்ம வெட்டுறதுனால இது முப்பத்தி நாலு சைஸ்க்கு உண்டான அளவு தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், அஞ்சரை இருக்குது. நம்ம வந்து இங்கே வந்து ஆறரை வச்சுக்கலாம். ஒரு இன்ச்சு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கணும். அது எதுக்குன்னா இங்கே ஒரு இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு போயிடும். இங்கே இங்கே ஒரு டாட் ஒன் இப்படி பண்ணுறீங்களா, அது ஒரு ஹாஃப் இன்ச்சு போயிடும். டோட்டலாக வந்து ஒரு இன்ச்சு நம்ம இங்கே எக்ஸ்ட்ரா வைக்கணும். அது பெஸ்ட் ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த நல்லா கோடு போட்டுங்க. இப்போ ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கேப் வருது பார்த்திங்களா, அதுக்காக நம்ம வந்து இங்கே வந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு வெட்ட போகிறோம். ஒரு இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த க கோடும் கரெக்டாக இப்படி போட்டுங்க. போட்டுட்டு நெக்குக்காக இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேலை வச்சு யூஸ் பண்ணிங்க. கரெக்டாக இப்படி வச்சுங்க. வச்சு அப்படி மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இப்படி கல் பாருங்கள், இது அயன் பண்ணதால நீட்டாக உங்களுக்கு தெரியுது. இது அயன் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு சுறுசுறுக்காக இருக்கும், இழுத்துட்டு இருக்கும். அதனாலேயும் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். கட்டிங்கில் வந்து நீங்கள் என்ன தான் நான் வெட்டினாலும் எனக்கு கட்டிங் சரி வர மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அவங்கள வந்து என்னென்ன தவறுகள்லாம் பண்ணுவீங்க, என்னென்னலாம் சரி பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக துணி எக்ஸ்ட்ரா இருக்குங்களா, அது கரெக்டாக அங்கே வச்சுருங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே பார்த்தீங்களா, இப்படி போட்டிங்கன்னா இப்போ கரெக்டாக வந்துச்சு. இந்த காலஞ்சிங்கிறது இந்த புடி வந்துறீங்களா, இந்த காலஞ்சிங்கிறது இங்கே போயிடும். அதுக்காக தான் இது வந்து நான் வச்சுருக்கிறேன். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இது வந்து நம்ம வந்து கட் பண்ணும்போது இங்கே தான் கட் பண்ணுவோம். அப்போ வந்து இந்த கழுத்துக்கு உண்டான ஃப்ரெண்டு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பாருங்கள், அடுத்தது இப்போ வந்து உங்களுக்கு நம்ம இதெல்லாம் மார்க் பண்ணிட்டோம். இந்த சைஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அதாவது ரெண்டே முக்கால் வருது மெயின் டாட்டு. நம்ம அந்த ரெண்டே முக்காலுங்கிறது அதாவது மூணு இன்ச்சு வைக்கணும். சரிங்களா? மூணு இன்ச்சு மூணு மூணைகளோட வைக்கலாம். நான் மூணைகளே வைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இப்போ வந்து பாருங்கள், அடுத்தது இந்த மெயின் டாட்டை இப்படி பிடிச்சிங்க. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இது இவங்களுக்கு எவ்வளோ வருதுங்கிறது பார்த்துங்க. மெயினாக ஒரு கால் இன்ச்சு அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மூணு இன்ச்சு மூணே காலுங்கிறது வைக்கலாம். அது அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வைக்கலாம். இவங்க கொஞ்சம் ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் டாட் வந்து கொஞ்சம் தள்ளி வைங்கண்ணான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் வந்து கொஞ்சம் நான் கால் இன்ச்சு தள்ளி வைக்கிறேன். மற்றபடி வந்து ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த ப்ளவுஸில் இருந்ததே வைங்கன்னு சொன்னாங்க, நான் வச்சு கொடுத்துருக்குறேன். இதில் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி கொஞ்சம் சொன்னாங்க. அதனால் நான் வந்து அதை மட்டும் நான் இதை வந்து பண்ணுறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே வந்து இந்த தையல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தையல் இங்கே இருக்குது, மேலே அந்த துணி அளவு இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி கரெக்டாக வைங்க. இது வந்து இழுக்க தேவையில்ல, நார்மலாக பிடிச்சிங்கனாவே போதும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல வருது. சரிங்களா? இப்போ யோக் பட்டி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, கரெக்டாக மூணு இன்ச்சு வருது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு நிமிஷம் இருங்க, மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிங்க. சேம் அதே வந்து ஆப்போசிட்டில் மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிங்க. உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் கண்டிப்பாக வராது. இப்போ இதுதான் நம்ம வந்து கீழே மார்க் பண்ணிக்கிறோம். இதோட ஹைட்டு வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படியே நீங்கள் அளந்துங்க. அதில் என்ன இருக்கோ நீங்கள் இப்படி வச்சு அளந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ கோடு போட்டுங்க. போட்டுட்டு இங்கேயும் வச்சு ஸ்ட்ரைட்டாக அப்படி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அகலம் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு. இந்த பக்கம் ஒன்றே கால், இந்த பக்கம் ஒன்றே கால். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பார்த்துங்க, நான் எப்படி மார்க் பண்ணணும் அதே மாதிரி பண்ணுங்கள். ஒன்றே கால், இந்த பக்கம் ஒன்றே கால். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து நீங்கள் வந்து ரெண்டு மூணு விதமாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்படியும் கொண்டு போகலாம், இப்படி வளைச்சும் கொண்டு போகலாம். இங்கே பாருங்கள், தைரியமாக நீங்கள் வந்து உங்களுக்கு இப்படியே நான் சொல்லிடுறேன். இந்த கார்னர் எடுத்து பார்த்தீங்களா, கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிங்க. அதேமாதிரி இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், இங்கே வைங்க, கரெக்டாக இந்த கார்னர். இது எல்லா சைஸ்க்குமே பொருந்தக்கூடியது தான். இது வந்து நீங்கள் என்ன எனக்கு ஃப்ரெண்டில் கன் கன்ஃபியூஸாக இருக்குன்னு சொல்லி நினைப்பீங்க. அதனால தான் இந்த மெத்தடை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படி பண்ணிங்க. இப்போ வந்து பாருங்கள், நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டோம். அதாவது இந்த இடத்துலேருந்து இப்போ லைட்டாக அப்படி பாருங்கள், இப்படி வளைச்சிங்க. இல்லை நீங்கள் வந்து இப்படியும் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இது வளைச்சி போட்டிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக இந்த வளைவு வருது பார்த்தீங்களா, இந்த வளைவு விட்ட சென்டரில் கரெக்டாக இப்படி வச்சுங்க. ஸ்கேலை வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்படியே கரெக்டாக கோடு வந்து பொறுமையாக போடுங்க. கரெக்டாக இப்படி நிறுத்திங்க. எத்தனை இன்ச்சில் நிறுத்தணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டு இன்ச்சில் நிறுத்திங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இப்படி கை வச்சிங்க, அதாவது இந்த பக்கம் ஸ்கேலை வச்சிங்க. கரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பாக தெரிஞ்சிடும். இப்படி மார்க் பண்ணிங்க, அவ்வளோதான். மார்க் பண்ணிட்டீங்களா? இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் சொல்ல வரேன். ரெண்டரை வருது, இது ஒரு ரெண்டரை வரும், இது ஒரு ரெண்டே கால் வரும். நீங்கள் உங்களுக்கு பார்த்தாவே தெரியுது பாருங்கள், அமைப்பு அப்படியே தெரியும், கரெக்டாக இருக்கும். இப்போ இது முடிஞ்சதுங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் இது வந்து இவ்வளோ தான் நினைக்காதீங்க. இந்த யோக் பட்டி வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு நீங்கள் அதையும் செக் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக எட்டே கால் வருது. என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள் கவனமாக. இது எட்டே கால் வருது, அதாவது காலிஞ்சி இது சேர்த்தோம்னா கரெக்டாக எட்டரை வந்துடும். இங்கே பாருங்கள், ஆறே கால், இங்கே பாருங்கள் எட்டரை. இது என்னவோ அது இங்கே வந்துருச்சு. சரிங்களா? மெயினாக வந்து இதையும் நீங்கள் செக் பண்ணிங்க. எனக்கு வெட்ட தெரியல அப்படிங்கிறத விட இதெல்லாம் பழகிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெட்ட வெட்ட எல்லாமே செட் ஆகிடும் உங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் செக் பண்ணி உங்களுக்கு காட்டினேன். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்க, எப்படி நான் கட் பண்ணுறேனோ அதேமாதிரி பண்ணுங்கள், மிஸ்டேக்கே வராது.
இது வந்து ஷோல்டர் இறங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புங்கிறது கிடையவே கிடையாது. ஷோல்டர் இறங்காது, ஃபிட்டிங் வந்து கண்டிப்பாக கரெக்டாக வரும். வந்திருக்கனால தான் மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க. சின்ன கரெக்ஷன் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. வேறு மற்றபடி பேக்கில், ஆமாம், பேக்கில் வந்து ஏற்ற சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரண்டில் வந்து லைட்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். இதை வந்து என்ன பண்ணுங்கள், நான் மூணு இருக்கனால நான் அப்புறமா வந்து மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து மற்றதெல்லாம் எப்படி வெட்டணுங்கிறது சொல்லிக்கிறேன். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் அர்க்காத்து வந்து கரெக்டாக போட்டுங்க. கத்திரி மெயினாக வந்து ஷார்ப்பாக வச்சுங்க. கத்திரி ஒரு சிலர் வந்து பிடிக்காம பிடிக்க தெரியாமல் பிடிச்சிங்கனாலும் அதுவும் வந்து மிஸ்டேக் வரும். பார்த்தீங்களா? அப்படியே கத்திரி எடுக்காமல் அழகாக வெட்டினீங்கன்னா இந்த பாருங்கள், கட்டிங் பார்த்தாவே அழகாக நீட்டாக தெரிஞ்சிடும் வெட்டி இருக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது. புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வந்து வெட்டிக்கலாம். நான் வந்து இப்போதைக்கு ஒரு ஒன்று மட்டும் நான் வெட்டுறேன். இது நான் அப்புறமா நான் வெட்டிக்கிறேன், டைம் ஆகிடும். இப்போ பாருங்கள், இப்படி எடுத்து போட்டுங்க. உங்களுக்கு எது எதுலலாம் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான், என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போடுறேன் உங்களுக்கு. ஏன்னா கட்டிங் வெட்ட தெரியல, கட்டிங் வெட்ட தெரியல, பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கட்டிங் வெட்டவே தெரியல, நான் தைக்கிறேன் நல்லா தைச்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கடைக்கே வந்து அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. எனக்கு கட்டிங் வெட்ட தெரியலண்ணா, நீங்கள் எனக்கு கட்டிங் பண்ணி கொடுங்க, நான் தைச்சி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தெரியலங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் ப்ராப்பராக வந்து கற்றுக்காமல் இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி பிரச்சனை வரும். மெயின் வந்து கட்டிங்கில் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு தைக்கிறது எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இங்கே பாருங்கள், நம்ம கை வந்து இப்படி போட்டுங்க, இந்த ஸ்கேலை வச்சுங்க, அவ்வளோதான். இப்படி மார்க் பண்ணிங்க, இப்படி சும்மா போட்டுங்க. இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் மார்க் பண்ணி முடித்த உடனே இந்த இடத்துலேருந்து பாருங்கள் ஆறே முக்கால் வருது. இந்த ஆறே முக்கால்கிட்ட ஒரு மூணு இன்ச்சில் இது ஒரு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டு இங்கேருந்து இங்கே பாருங்கள், அதாவது பாருங்க இப்படி வளைச்சி போங்க, அவ்வளோதான். ஸ்கேல் வச்சோட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அதாவது இங்கே பாருங்கள், இங்கேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸ்ட்ரைட்டான லைட்டாக வளைஞ்ச மாதிரி போய் இப்படி கூட நீங்கள் கொண்டு வந்துடலாம். புரிஞ்சுங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே மேலே ஆஃப் இன்ச்சு போயிடும். அப்படியே வந்துடுங்க. பாருங்கள், ஒம்பது இன்ச்சு மாதிரி வந்துடும். ஒம்பது ஒம்பதே கால் மாதிரி வரும். நீங்கள் வந்து அது எவ்வளோ இருக்குங்கிறது பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்படி ஒம்பதுலேயே வச்சுங்க. வச்சு கரெக்டாக அங்கே பாருங்கள், அந்த பெண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக வளைச்சிங்க. கரெக்டாக இங்கே வந்து முடியுது. நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக அப்படி ஒரு கோடு போட்டுருங்க, கரெக்டாக பக்காவாக வந்துடும்.
ஸ்லீவ்ஸ் வந்து ஒரு சிலர் இங்கே இங்கிட்டு இங்கிட்டு மூணு இன்ச்சு வந்து கன்ஃபார்மாக வைங்க. அப்போ தான் வந்து ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். அதிகமாக வச்சிங்கனாலும் சரி வராது, கம்மியாக வச்சாலும் சரி வராது. மூணு இன்ச்சுங்கிறது வச்சுங்க. இப்போ வந்து கவர் தட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது இப்படி எடுத்து விட்டுட்டு கரெக்டாக அங்கே பாருங்கள் அப்படி போட்டுங்க. இதே மாதிரி இங்கே பாருங்கள், மேலே வரைக்கும் போயிடாதீங்க. கரெக்டாக ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே அப்படி முடிச்சுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இங்கே ஒரு அர்க்காத்து போட்டுங்க. இப்போ வந்து ஸ்லீவ்ஸ் நம்ம வெட்டிட்டோம். இப்போ வந்து பேக் வந்து வெட்டிடலாம் கையோட. இந்த பேக் பாருங்கள் எப்படி வெட்டுறாங்க அதையும் பார்த்துங்க. பாருங்கள், ஆரம்பிக்கிறோம். கோட்டுக்கு வெளியில் அழகாக வந்து இப்படி வெட்டுங்க. புரிஞ்சுங்களா? இது இந்த தைச்சோம்னா பாருங்கள் இதோடு தான் வரும். கால் இன்ச்சுக்கும் கம்மியாக தான் அப்படியே நம்ம தைக்கிற மாதிரி வரும். நீங்கள் ரொம்ப ரொம்ப பெருசு பெருசாக தைச்சிட்டாலும் பிரச்சனை வரும். அதே மாதிரினா நீங்கள் வந்து பார்த்துங்க. புரிஞ்சுங்களா? அடுத்து பாருங்கள், யோக் பட்டி வந்து நம்ம வெட்டிக்கலாம். நான் ஒன்று மட்டும் வெட்டி காட்டுறேன். இப்படி கரெக்டாக கோடு போட்டுங்க. இதை வந்து நீங்கள் செக் பண்ணிங்க ஒரு டைமு. நம்ம ஆல்ரெடி வெட்டிட்டாலும் இன்னொரு டைம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. இது பாருங்க, இப்படி வச்சுங்க. ஆறு, இங்கே பாருங்க, கரெக்டாக எட்டரை வந்துடும். அந்த எட்டரையை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்க. இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக வந்து மார்க், அதாவது செக் பண்ணி செக் பண்ணி வெட்டி நீங்கள் தை தைக்கும்போது உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. உங்களால் ஏன் கட்டிங் வெட்ட முடியல அப்படிங்கிறது நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி வெட்டுறோம் அப்படிங்கிறத பாருங்கள், உங்களுக்கே புரிஞ்சிடும். இப்போ வந்து பாருங்கள், இந்த ஹைட் வந்து அஞ்சே கால் வச்சுங்க. அஞ்சே கால் வச்சு உங்களுக்கு வச்சு கட் பண்ணிங்க. நீங்கள் ஒரு ப்ளவுஸ் மட்டும் கரெக்டாக வெட்டி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எல்லாம் அயன் பண்ணி பக்காவாக எல்லாமே கட்டிங் பண்ணி எல்லாமே இருக்கா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சி பாருங்கள். கண்டிப்பாக மிஸ்டேக் வராது. அப்படி மிஸ்டேக் வருதுன்னா நீங்கள் ஏதோ தவறு பண்ணியிருப்பீங்க. அதனால தான் நீங்கள் ஒவ்வொன்றையும் செக் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து எந்த இடத்துல நம்ம தவறு பண்ணியிருக்கோங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் பாட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பாட்டு கட் பண்ணிங்கன்னா மிஸ்டேக் வந்துடும். இங்கே பாருங்கள், இதை வந்து அப்படியே முக்கால் இன்ச்சு கனெக்ட் பண்ணிங்க, அப்படியே வளைச்சி அப்படியே வெட்டிருங்க. ரெண்டு பக்கம் ஒரே மாதிரியே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அந்த பக்கம் வந்து சின்னது பெருசு வைப்பாங்க. அது வந்து எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் வரும். வரும்போது உங்களுக்கு வந்து நான் சொல்லி அந்த வீடியோ போகிறேன் தனியாக, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க. பாருங்கள், கட் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி தான் வெட்டணும். உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது உங்களுக்கு.